Omsakthi jothidam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய காலகட்ட சூழ்நிலையில வந்து ஒரு பெண்ணை பார்த்து ஒரு ஆணை பார்த்து வரன் அமைச்சு திருமணத்தை முடிக்கிறதுக்கு மிகப்பெரிய காரியமா இருக்கு. அந்த சூழ்நிலையில வந்து ஒரு ஆணுக்கு பிடிச்சு போய், பெண்ணுக்கு பிடிச்சு போய், உற்றார் உறவினர்களுக்கு பிடிச்சு போய், பெற்றோர்களுக்கெல்லாம் பிடிச்சு போய் கடைசியா போய் ஜோசியர்கிட்ட பொருத்தம் பார்க்கும்பொழுது, அடடா ஒரு முக்கியமான பொருத்தம் இல்லை, திருமாங்கல்ய பொருத்தங்க ரஜ்ஜு பொருத்தம் இல்லை, அதனால கல்யாணம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்சிடுறாங்க. அந்த ஒரு நல்ல சம்பந்தம் அந்த ரஜ்ஜு பொருத்தம் கூட திருமாங்கல்ய பொருத்தம் இல்லைன்ன உடனே நின்று போயிடுது. இப்போ இந்த ரஜ்ஜு பொருத்தம்னா என்ன, திருமாங்கல்ய ரஜ்ஜு பொருத்தம் கூட திருமாங்கல்ய பொருத்தத்தை பத்தி ஒரு முழு விளக்கத்தை இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இப்போ அந்த அட்டை படத்துல இருக்கிறது வந்து இந்த ரஜ்ஜு, இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் எப்படி எப்படி ரஜ்ஜு தட்டும் அப்படிங்கிறத பத்தி விளக்கமா நான் இப்ப சொல்ல போறேன். இப்போ அந்த கீழே இருந்து அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரிஷம் மேல, அடுத்தபடியாக திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், அப்புறம் மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், மேல சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, கீழே மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், மேல அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் வந்துருது. இதுல இதுல வந்து மேல வந்து மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் அப்படிங்கிறது செவ்வாயோட நட்சத்திரம். இப்போ வந்து இந்த திசைகள் நம்ம குறிப்பிடுறோம் இல்லையா, என்னென்ன திசைகள் நடக்குதுன்னு சொல்றோம் இல்லையா. அப்போ கேது திசையிலேருந்து ஆரம்பிக்குது. முதல்ல கேது திசை, அதான் அஸ்வினி மகம் மூலம். அடுத்தது சுக்கிர திசை, அடுத்தது சூரிய திசை, அடுத்தது சந்திர திசை, அடுத்தது செவ்வாய் திசை, அடுத்தது ராகு திசை, அடுத்தது குரு திசை, அடுத்தது சனி திசை, அடுத்தபடியா கடைசியா புதன் திசை. இதை வச்சுதான் திசைகள் குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ சாதாரண இப்போ அஸ்வினி, ஆயில்யம், பூசம், கேட்டை, மூலம், ரேவதி, இந்த ஆறு நட்சத்திரங்களும் ஒரே நேர்கோட்டில் வருது. இப்போ இந்த எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னீங்கன்னா, மேல வந்து இது வந்து மேல வந்து தலைப்பாகம், அதை வந்து சிரசு ரச்சு அப்படின்ட்டு குறிப்பிடுறாங்க. அடுத்தபடியாக கழுத்து ரச்சு, அதாவது கண்ட ரச்சுன்னு சொல்றாங்க. அடுத்தபடியாக உதர வயிறு ரச்சுன்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்தபடியாக தொடை ரச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது பாத ரச்சு அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இப்போ ஒரே நேர்கோட்டில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் ஒன்னா வந்ததுன்னா அது ரச்சு பொருத்தம் இல்லைன்னு சொல்றாங்க.
இப்போ இதுல வந்து ஆரோ அவரோன்னு குறிப்பிடுறாங்க. ஆரோன்னா ஏற ஏறக்கூடியது, அவரோன்னா இறங்கக்கூடியது. ஆரோகணம் அவரோகணம். அப்போ அஸ்வினி மகம் மூலம் இந்த நட்சத்திரங்கள் மட்டும்தான் ஏறும் பாருங்களேன். அஸ்வினி மகம் மூலம் இந்த இது மட்டும்தான் ஏறும். இப்போ ஆயில்யம் இறங்கும், கேட்டை இறங்கும், ரேவதி இறங்கும். அப்போ அஸ்வினி ஆயில்யம் மகம் கேட்டை மூலம் ரேவதி இந்த நட்சத்திரங்கள் எல்லாமே ரஜ்ஜு பொருத்தம் இல்லைன்னு சொல்லி ஒட்டுமொத்தமா ஒதுக்கிடுவாங்க. அப்படி ஒதுக்கக்கூடாது. அஸ்வினி மகம் மூலம் இந்த நட்சத்திரங்கள், அதாவது ஒவ்வொரு கிரகத்துக்கும் மூன்று மூன்று நட்சத்திரங்கள் வரும். அந்த மூன்று நட்சத்திரங்கள் நேரடியாக வர மூன்று நட்சத்திரங்களை மட்டும்தான் ஒதுக்கணும். இது ஜாதகத்தினுடைய விதியே. ஆறோ அவரோவா இருந்தா நிச்சயமா திருமணம் செய்யலாம், அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஆயிரக்கணக்கான திருமணங்களை பார்த்து செஞ்சு அனுபவபூர்வமா அவங்க வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறத வச்சு நான் வந்து அனுபவபூர்வமா அனுபவபூர்வமா நிரூபிக்கிறேன். அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராம நல்லா சந்தோஷமா நல்லா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, தீர்க்க ஆயுளோட வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதனால ஆறோ அவரோ அப்படிங்கிற நட்சத்திரங்கள் அப்படியே வந்துச்சுன்னா அதை நான் தாராளமா ஆஹ் நீங்க சேர்க்கலாம். அதுல எந்த விதமான ஒரு குறைபாடும் வராது. நேயர்களே, அதே மாதிரி இப்போ வந்து பொருத்தங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் இல்லையா? இப்போ வந்து பத்து பொருத்தங்கள் பார்க்குறோம். தினப்பொருத்தம், கணப்பொருத்தம், மகேந்திரம், ஸ்திதி இருக்கும், யோனி, ராசி, ராசி அதிபதி வசியம், திருமாங்கல்யம், பேதை, நாடி அப்படின்னு சொல்லி பொருத்தங்கள் பார்க்குற பொழுது இதுல வந்து ஒரு பொண்ணை வந்து ஒரு ஆணுக்கு பிடிக்கும் போது அதுல நிச்சயமா வசிய பொருத்தம் இருக்கும். அதே மாதிரி கண பொருத்தம், யோனி பொருத்தம். யோனி பொருத்தம்ங்கிறதுல அந்த ஆறு ஆறோ நிச்சயமா இணைக்கலாம். இந்த முக்கியமான பொருத்தங்கள் மட்டும் இருந்தா தாராளமா திருமணத்தை செய்யுங்க. பத்து பொருத்தம் இருக்கணும், ஒன்பது பொருத்தம் இருக்கணும், எட்டு பொருத்தம் இருக்கணும். அதனால பொருத்தம் கம்மியா இருக்கு, இதை செய்ய முடியாதுன்னு சொல்லி திருப்பி விடுவாங்க. அதனால நீங்க அதை நம்பி என்ன நம்பாம நீங்க வந்து இந்த முக்கியமான பொருத்தங்கள் மட்டும் இருந்தால் நிச்சயமா திருமணம் செஞ்சு வைக்கலாம் வைக்கலாம். ஒரு ஆணுக்கு எட்டாம் இடம் ஆயுள் பலத்தை குறிப்பிடுது, ஒரு பெண்ணுக்கு ஒன்பதாம் இடம் திருமாங்கல்ய பொருத்தத்தை குறிப்பிடுது. ஒரு ஜாதகத்துல வந்து ஒன்னாம் இடம்னு சொல்லக்கூடிய லக்கணமும் அஞ்சாம் இடமும் ஒன்பதாம் இடமும் வலுவாகவும் குரு பார்வையோடும் சுபகிரகங்கள் சேர்க்கையோடும் பார்வையோடும் இருந்தால் அவங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாகவும் நல்லாகவும் ஒளிமயமாகவும் எதிர்காலம் அவங்களுக்கு நிச்சயமா நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கும். இதே மாதிரி திருமாங்கல்ய பொருத்தம்ங்கிற ரஜ்ஜு பொருத்தத்துல ஆறோ அவரோங்கிறத நிச்சயமா இணைக்கலாம். நன்றி, வணக்கம்.